காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 247. கோட்டை. இதெல்லாம் யுத்த பூமியைச் சேர்ந்த விஷயம். நாடு நகரம் முழுவதையுமே படையெடுப்பதிலிருந்து ரட்சிப்பதற்காக செய்த முக்கியமான ஏற்பாடே கோட்டை கட்டுவது. ரொம்ப பெரிசாக பலமாக செய்வது இது. அதனால்தான் என்ன கோட்டை கட்டின்றிருக்கே என்று கேட்கிற வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ராஜஸ்தான் ராணாக்கள் சித்தூரில் விசேஷமாக கோட்டைகள் கட்டினார்கள். சிவாஜியும் மகாராஷ்டிராவில் நிறைய கட்டியிருக்கிறார். அரண் என்று கோட்டை, அகழ் என்று அதை சுற்றி ஜலம் இருக்கும்படி வெட்டுவது முதலானவற்றில் தமிழ்நாட்டு மூவேந்தர்களும் சிறப்பு பெற்றிருந்தார்கள். திருக்குறளில் அரண் என்றே 10 செய்யுள் கொண்ட ஒரு அதிகாரம் இருக்கிறது. பொது ஜனங்களுக்கு யுத்த அபாயம் இல்லாமல் பெரிய காப்பாய் இருந்தது அரண்தான். அதனால்தான் தர்மத்துக்கு அரண், சத்தியத்துக்கு அரண் என்றெல்லாம் பெரியவர்களை கொண்டாடும் போது சொல்கிறோம். கோட்டைக்கு சம்ஸ்கிருதத்தில் துர்க்கம் என்று பெயர். சுலபத்தில் பிரவேசிக்க முடியாதது என்று அர்த்தம். இகத்திலும் பரத்திலும் பெரிய ரட்சையாக இருக்கிற அம்பிகையை துர்கா என்கிறோம். வடக்கே துர்க் என்று முடிகிற அநேக ஊர்கள் அங்கேயெல்லாம் பூர்வத்தில் கோட்டைகள் இருந்ததை காட்டுகின்றன. காட், காடா என்று முடிகிற ஊர்களும் இப்படியேதான். தமிழ் தேசத்திலும் ஊத்துக்கோட்டை, புதுக்கோட்டை, செங்கோட்டை, பாளையங்கோட்டை என்று அநேக ஊர்கள் இருக்கின்றன. செஞ்சிக்கோட்டையும் வேலூர் கோட்டையும் டூரிஸ்ட் சென்டர்களாக இருக்கின்றன. இவற்றிலே எத்தனையோ மர்மங்கள், பண்டங்களும் மனுஷர்களும், முக்கியமாக ஸ்திரீகள் எதிரிகள் கையில் சிக்காமல் இருப்பதற்காக நிலவறை என்று அண்டர் கிரவுண்டில் வைத்திருப்பது முதலான பல ஏற்பாடுகள். வியூகம் மாதிரியே கோட்டையிலும் பல அமைப்பு முறைகள் உண்டு. கோட்டை நிர்மாணத்திலேயே நாடு நகரத்துக்கு க்ஷேமம் உண்டாகும்படியாக அவற்றை சாஸ்திரவத்தாக மந்திரபூர்வமாக பண்ணவும் வழி இருக்கிறது. சயனம் என்பதாக வேதத்தில் யஜ்ஞங்களில் செய்த கட்டுமானங்களுக்கான ரூல்களின் அடிப்படையிலேயே கோட்டை நிர்மாணம் செய்யப்பட்டதாக சொல்கிறார்கள். மனுஷ சாமர்த்தியத்தோடு மந்திரங்களாலும் வைதீகமான வடிவமைப்புகளாலும் ஏற்படுகிற தெய்வ சக்தியும் கோட்டை அமைப்பதில் பிரயோஜனமாய் இருந்திருக்கிறது. ஸ்ரீசக்கரம், ஷட்கோணம், சுதர்சன சக்கரம் என்றெல்லாம் சொல்பவை கூட சிலவித வடிவமைப்பினாலேயே திவ்ய சக்தியை பெறுவதுதானே. இப்படி காஞ்சிபுர நகரத்தையே ஸ்ரீசக்கர ரூபத்தில் ஆச்சாரியால் புனர் நிர்மாணம் பண்ணி தந்தாராம். கோட்டையிலும் இப்படி சக்கராகாரம், பத்மாகாரம் என்று பல டிசைன்கள். கோவிந்த தீட்சிதர் தஞ்சாவூரில் புதிதாக கருட ரூபத்தில் கோட்டை கட்டச் செய்தாராம். கோட்டை பற்றிய இப்படிப்பட்ட அருமையான தத்துவங்கள், செய்முறை எல்லாவற்றையும் இப்போது நாம் கோட்டை விட்டுவிட்டு நிற்கிறோம். பழைய கோட்டை அத்தனையும் இடிபாடாக நிற்க விட்டிருப்பதுதான் நாம் பெருமையாய் இருக்கிறது.